நானும் மதுரைக்காரன் தான்டா.
பாலியல் பிரச்சனைகளுக்காக பல போராட்டங்களை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, இந்த கட்சிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பாலியல் பிரச்சனைகள் பலது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அது என்னன்னு தெரியுமா?
அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் போய் ரோட்டில் நின்று அந்த ஒருத்தன் பண்ண சஸ்பெக்டை அரெஸ்ட் பண்ணி அவனுக்கு ரிமாண்ட் வரைக்கும் எல்லாம் பண்ண பிரச்சனைக்கு ரோட்டில் நின்று போராடி பல ஏன் எங்களை போராட விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வந்து இந்த பிரச்சனை பேசும் பொருளாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருக்கானுங்க நாம் தமிழர் கட்சிக்காரனுங்க. அவனுங்க கட்சிக்குள்ளேயே கிண்டி சைடில் மதுவன்கரையில் ஒரு ஆஃபீஸ் ஒன்று ரன் பண்ணிட்டு இருந்திருக்கானுங்க. அதை வந்து வெளியே தெரியாத ஒரு ஐடி விங்காக வந்து நடத்திக்கிட்டு இருந்திருக்கானுங்க. அதில் வந்து வேலை பார்க்குற பெண்களை வந்து கோடிங் சொல்லித்தரேன், வந்து நீங்கள் வந்து ஐடியில் வந்து நீங்கள் வந்து ஷைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கும் பெண்களை வந்து இவனுங்க வந்து வேலைக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்து டாஸ்க்கு அந்த கோடிங் சம்மந்தமான டாஸ்க்கு அதெல்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்து நீங்கள் கம்ப்யூட்டர் கம்பெனியில் தான் வேலை பார்க்குற மாதிரி இதில் இப்போ இருக்கிற பெண்கள்கிட்ட அந்த டயத்தில் வந்து பேச்சுகளை போட்டு எப்படி எப்படி என்ன என்ன ஃபினான்ஷியலாக அவங்க எப்படி இருக்காங்க, குடும்ப ரீதியாக எந்த பொண்ணுக்கு வந்து பணங்கிறது வந்து ஒரு தேவையாக இருக்குது, இப்படிலாம் பொண்ணுங்களை பார்த்து அந்த கஷ்டத்தில் இருக்க பெண்கள், வேலை தான் வாழ்க்கைங்கிற இருக்க பெண்களை இவங்க நாத்த அந்த ஆஃபீஸ் நடத்துகிற ஒரு ஆள் வந்து என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து நக்கீரனில் பேட்டி கொடுத்துருக்கு,
எங்களோட ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி, அதுக்காக ஒரு விங் மாதிரி, ஐடி விங் மாதிரி எங்கள் ஆஃபீஸில் ஃபுல் ஒர்க்குமே அவங்களுக்காக தான் போயிட்டு இருக்குது.
இவர் அந்த கட்சியில் இருக்காரா?
அவங்க இருக்காங்க இருக்காங்க. என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கட்சியிலேயே நிறைய பேருக்கு வந்து பொண்ணுங்க தேவைப்படுது, அங்கேயும் ஒன்று நான் அனுப்புகிறேன். அவர் சீண்டலை விடையும் அடுத்தவங்களுக்கு அனுப்புறதுல சொல்லும்போது எனக்கு இதில் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது.
எல்லா ஆட்களுக்கும் யூஸ் பண்ண வைக்க பார்த்தாங்க, நிறையா பேர்கிட்ட நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி இருக்கும், கட்சிக்காரவங்க நிறையா பேரை பார்ப்பாங்க. அந்த பொண்ணு வந்து பச்சையாக பேசியிருக்கு. ஏண்டா சீமான்லாம் வந்து ரோடுகளில் போய் நின்று பிரச்சனை பண்ணுறியே, உன் கட்சி நிர்வாகி அந்த பொம்பளை புள்ள நேராக வந்து ஐடி விங் அது அது வந்து ஒரு கட்சி சம்மந்தமாக நாங்கள் வந்து நியூஸஸ் ரெடி பண்ணுற ஒரு ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸுக்குள்ளே கட்சி சம்மந்தமான வேலைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் வெளியேருந்து பார்க்குறதுக்கு ஒரு IT company வந்து ஒரு வேலை வாங்கி தர கம்பெனி, கோடிங் கம்பெனி அப்படின்றத அந்த பிள்ளை சொல்லுது. இப்படி இவங்க ஒரு பொம்பளை பிள்ளைய யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. ஏன் நிறையா பேர்த்திட்ட போகிற மாதிரி வரும் அப்படின்னு அவன் சிஇஓ சொல்லியிருக்கான். அந்த சிஇஓ நாம் தமிழரில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்கான். இப்படி ஒரு கேவலமான அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இவங்க. இவங்க வந்து பெண்களை போராடி இவங்க காப்பாற்ற போகிறாங்களாம், இவங்க கட்சிக்கார பூரா இவங்க காப்பாற்ற போகிறதா நினச்சிட்டு எட்டு விழுக்காடு இருக்குன்னு சொல்லி ரோட்டில் நின்று பேசுனா பத்தாது, அந்த எட்டு விழுக்காட்டில் இருக்கவனையும் சரி பண்ணா தான் அடுத்து இன்னும் சேருவாங்க, நீ அரசியல் பண்ண முடியும். அதை விட்டுட்டு தலைவா ஏன் மற்ற இந்த பொம்பளை புள்ள விஷயம் இவ்வளோ விஷயம் போச்சு, இதுக்கெல்லாம் வந்து பஞ்சாயத்து பண்ணாங்களே, இவன் கட்சிக்காரன் நடத்துகிற இடத்துல இப்படி ஒரு பொம்பளை புள்ள நக்கீரன்ல பேட்டி கொடுத்துருக்கு.
அதை காட்டுற மாதிரி காட்டிட்டு டக்குன்னு வந்து ஹக் பண்ணிட்டு ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணிட்டாரு. பிஹேவ் பண்ணிட்டு நான் நல்லா ஒரு பர்சனாக இல்லைன்னா இந்த ரூமில் கேமரா வச்சு நான் நடந்ததை வந்து உன் ஹஸ்பண்டுக்கு நான் அனுப்பிடுவேன், கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு வாங்க, அர்ஜென்ட் ஒர்க் இருக்குது, வீடியோ எடிட்டிங் ஒர்க் நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா நாம் தமிழர் கட்சிக்காக, நம்ம அதை போட்டு காட்டலாம்ன்ற மாதிரி கூப்பிட்றாரு. பர்டிகுலராக என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து சாரீ கட்டிட்டு வாங்க. வீடியோ எனக்கு காட்டினாங்க. அந்த மாதிரி ஓரல் செக்ஸ் இருந்த வீடியோ வந்து காட்டி அன்றைக்கி கட்சி ஆளுங்களும் வந்திருந்தாங்களும் கூட.
நீங்களும் அவரும் இருந்த வீடியோ.
நல்லா இருந்தா ஒரு மீட்டிங்கை போட்டு அப்படி ஒன்றும் எனக்கு ஆபீஸே இல்லப்பா, இல்லை அவன் அப்படி செய்யலைன்னு சொல்ல வேண்டியதானே. இப்படி போயிட்டு இருக்கு நாட்டு நிலைமை.
உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாலியல் வழக்கு வந்து அங்கே வந்து இது பண் நடந்திருக்கு.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா ஐஐடியில் வந்து ஒரு மாணவி வந்து கூட்டு பா பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அதை எதிர்த்து வந்து அங்கே இருக்கக்கூடிய, அது யார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் தான் பண்ணியிருக்காங்க.
ஐடி விங்காரங்க.
ஐடி விங்காரங்க. இது வந்து வெளியிடத்துல வந்து தெரிஞ்சு அதுக்கப்புறமா வந்து அங்கே இருக்க மாணவர்கள்லாம் வந்து போராட்டம் பண்ணுறாங்க. இந்த போராட்டத்துக்கு அப்புறமா தான் அங்கே கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அண்ணாமலை நீ நல்ல தலைவர் தானே, இதெல்லாம் நீ போய் கேட்கலாம்ல, இல்ல ஒரு ட்விட்டு போடலாம்ல, என் கட்சியில வந்து இந்த மாதிரி யூபியில வந்து நாங்க தான் ஆட்சி செய்யறோம், எங்க ஆட்சி மாதிரி இருக்கு அப்படின்ட்டு நீ ஒரு ட்விட்டாவது போடலாம்ல.
ம் இங்கே வந்து பாலியல் பிரச்சனைக்கும் பெண்கள் பாதுகாப்புக்கும் வந்து சாட்டையெல்லாம் அடிச்சுக்கிறீங்க, எல்லாமே பண்ணுறீங்களா? இதை போய் நீங்கள் அங்கே பண்ணியிருக்கணும். அங்கே பண்ணாமல் இங்கே வந்து பண்ணுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது?
அவங்க கட்சிக்காரங்க ஆட்சி பண்ற இடத்துல.
இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஆட்சி தான் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அங்கே போய் நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு ஒன்றுமே பண்ணல நீங்கள்.
அதே யூபியில வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க, சுத்தி இருக்கவங்க வந்து மிரட்டி புடிங்கிட்டாங்கன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்களில் கூட அதை வந்து கேட்க முடியல, எங்களால் அவங்கள்ட்ட பஞ்சாயத்து பண்ணி ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்துல நாலு பொம்பளை ஆளு லாட்ஜில் ரூமை போட்டு பத்து நாள் ரோட்ல நாங்கள் படுத்து கிடந்தோம், எங்களுக்கு போக இடம் இல்லாமல் லாட்ஜ் லாட்ஜில் ரூமை போட்டு வீட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டாங்க. நாலு பொம்பளை ஆள் இருக்க வீடு, ஒரு பையன் இருக்க வீடு, மொத்தம் அஞ்சு பேர். அஞ்சு பேர்த்துல எல்லா பேரும் சூசைட் பண்ணலாம்னு பிளான் போட்டு கை காலை அறுத்துட்டு கடைசியில் அந்த பையன் தான் எல்லார் கையும் அறுத்துருக்கான். பையன் மட்டும் சாகலை. இவனுங்க வீடியோ எடுத்து வச்சுட்டு செத்தரலாம், நாட்டில் அதை கேட்கணும்னு சொல்லி வீடியோலாம் எடுத்து வச்சுட்டு சூசைடில் பண்ணியிருக்கானுங்க. கையை பையனே அறுத்து விட்ருக்கான், அம்மா கை தங்கச்சி கழுத்தெல்லாம் அறுத்துருக்கான். அறுத்த பையனை கேட்கும் போது ஏன் இப்படி நீ செஞ்ச அப்படின்னு கேட்கும் போது, எங்களுக்கு தங்க இடமே கிடையாது, ஒரு ரோட்டில் நாங்கள் பத்து நாள் பதினஞ்சு நாள் படுத்து கிடந்தோம், ஒரு லார்ஜில் ரூம் போட்டு சூசைட் பண்ணிக்கலாம் முடிவு பண்ணோம், நான் மட்டும் வெளியே வந்துட்டேன், அறுத்து நான் தான் எல்லாத்தையும் அறுத்தேன், அவன் குடும்பத்தை அவனே கொலை பண்ணியிருக்கான், வாழ முடியல அப்படின்ட்டு. ஏண்டா உங்கள் ஊரில் அவன் சொந்த வீட்லேயே அவனால் வாழ முடியலையே, நீ ஆட்சி பண்ணுற இடத்துல நீ எல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பொம்பளையால பற்றி இருக்கிற பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கியே, ஒரு ட்விட்டாவது போடுப்பா அண்ணாமலை அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் கேட்க மாட்டாங்களா?
இல்லை, குறிப்பாக அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வீட்டோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு, நாங்கள் வந்து இது வந்து பத்து வருஷமா இந்த பிரச்சனை வந்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க நடந்தா இருக்கு.
ஒரு குடும்பம் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறத கூட உங்களால கேட்க முடியாத அளவுல நீங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க.
கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நாலு தங்கச்சியும் அம்மா அஞ்சு பேர் கிட்டத்தட்ட இறந்துருக்காங்க. அந்த பையன் என்ன சொல்கிறான்னா, அந்த வீட்டோடைய டாக்குமெண்ட் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது, எங்கள் பேரில் தான் இருக்குது, ஆனால் வந்து எங்களால் வந்து அவங்ககிட்ட வந்து சண்டை செஞ்சு ஜெயிக்க முடியல, போட்டி போட்டு ஜெயிக்க முடியல.
போட்டி போட்டு ஜெயிக்க முடியல.
ஸோ அவங்கள இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பத்து வருஷமாக அது நடந்துட்டு இருக்கான். பத்து வருஷமாக வந்து நாங்களும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்துட்டோம், எங்கெங்கேயோ ஏறி பார்த்துட்டோம், எதுவுமே நடக்க முடியல. கடைசியில் எங்களோட உயிரையே நாங்கள் விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரி அவன் பேசியிருக்கான்.
நாலு பொம்பளை ஆளு கழுத்து அறுத்து கையை அறுத்துட்டு செத்து போயிருக்காங்க. அந்த மகன் அறுத்துருக்கான், வீட்டுக்குள்ள போக முடியல. அதனால அவன் சொந்த வீட்லயே அவனால வாழ முடியாத நிலைமையில நீங்க ஆட்சி பண்ற இடத்துல இருக்கும் போது இங்க ஒரு பொம்பளை பிள்ளைய வந்து ஒருத்தன் இது பண்ணியிருக்கான், அவனை பிடிச்சி இவங்க ஜெயிலில் போட்டிருக்காங்க, அவனை அடுத்து என்னென்ன பண்ணணுமோ பண்ணியிருக்காங்க. எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு என்ஐசி ஒத்துக்குச்சு, இது வந்து டெக்னிக்கல் கிளிச்சு, இதில் எஃப்ஐஆர் எடுத்து வெளியே போட்ட மேலே இவ்வளோ விஷயங்கள் நடந்து ஓ அடுத்த நாளே தண்டனை வாங்கி கொடுக்குற அளவு நாட்டில் இவங்க இருக்காங்க. ஆனால் இவங்க ஆளுங்கட்சிக்காரங்களை அப்புறம் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரைட்டு, இந்த விஷயம் பேசும் பொருளாக இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் பாமக காரங்க, நாத்தாக்கா, இவங்க இவங்க டிவிக்கு, அடுத்து அதிமுக காரங்க ஃபுல்லாக போராட்டத்தை கிளப்பி இதை பேசும் பொருளாக வச்சுக்கணும். நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னா இல்லை, எனக்கு புரியல. நீதிங்கிறது இவ ஏழு கோடி பேர் இருக்க இடத்துல உடனே பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போடுறது தான் இன்னைக்கு வந்து இது பெரிய விஷயங்க. அவன் ஆட்சி பண்ற ஊர்ல பத்து வருஷமா சொந்த வீட்டுக்குள்ளேயே வாழ முடியாம கழுத்தறுத்துட்டு குடும்பமே செத்து போறாங்க. இதெல்லாம் வெளியவே இவங்க சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் வந்து தப்புன்னு ஒரு ஒரு நல்ல தேசிய தலைவர், நல்ல மனுஷன் தானே, இதெல்லாம் வெளியே பேசலாம்ல. பேசி ட்விட்டு போட்டு பெண்களுக்காண்டி நீ தான் வந்து நாட்டை காப்பாத்துறல, ஒரு விஷயம் நடந்துருச்சு இப்போதைக்கு பேசும் பொருளா வச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ட்டு ஆளுங்கட்சிக்காரங்களை பூரா காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட.
சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட்டலை பிரச்சனை வந்து இன்னமும் ஓஞ்ச பாயிடல. ஓபிஎஸ் வந்து எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு சின்னத்தையே வந்து நிறுத்தி வைக்கிற லெவலுக்கு போயிட்டாரு அவரு.
மழை மழை காலமே முடிஞ்சிருச்சுடா, இன்னும் அடுத்து வெயில் காலமே வந்துருச்சுடா, உங்க பிரச்சனை முடியாதாடா?
இன்னும் கொஞ்ச நாள்ல மறுபடியும் எலெக்ஷனே வந்துடுறாங்க.
இவங்க என்ன சின்னத்துக்கு கேஸ் போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க, உனக்கா எனக்கா? இன்னும் உங்க கட்சி சின்னமே முடிவாகலையே. நீங்க வந்து அந்த அளவுக்கு உங்களுடைய கட்சியுடைய கட்டமைப்பு, உங்க கொள்கையும் சரியில்லை, உங்க கோட்பாடும் சரியில்லைன்ட்டு நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஒரு ஆள் என்ன பழைய டிக்கெட் என்னன்னா சின்னத்தை தராதீங்க, நிப்பாட்டி வைங்க, நிலுவையில் வைங்க அப்படிங்க. இது எங்க கட்சி தான் நீங்க சொல்ல. டிடிவி தினகரன் போய் பிஜேபி கூட சேருங்கங்க. நீங்களே ஒன்றும் ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாம ஒரு தாய் இல்லாத பிள்ளைகளா ஆயிட்டீங்க. இன்னைக்கு நீங்கெல்லாம் வந்து நாட்டை திருத்துவீங்களா அப்படின்னு மக்கள் கேள்வி கேட்க மாட்டாங்களா? விஜய் அந்த போஸ்டர் Camedy பார்த்தீங்களா?
ஆமாம், எம்ஜிஆர் மாதிரியே வந்து மாஃபிங்லாம் பண்ணி போட்டிருந்தாங்க.
ம் எம்ஜிஆர் தான் வந்து ஒரு புரட்சி தலைவர். அதே மாதிரி இவர் ஒரு புரட்சி தலைவராக இருப்பார். ரொம்ப நாள் கட்சியில இது பயணிச்சு அவர் வந்து சிஎம் ஆகி தனியாக கட்சி ஆரம்பிச்சு, நீங்க மீடியாக்குள்ளேயே போட்டோவை போட்டுக்கிட்டு ஃப்ரேமில் போட்டோவை போட்டு மாலையை போட்டுட்டு இவங்க எங்கள் தலைவர் தான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்ட்டு.
அவர் வந்து திமுகவோட பொருளாளராக இருந்தார்.
எம்ஜிஆர் ஆரம்பிச்ச திட்டம்னா இன்னைக்கு வரைக்கும் சத்துணவு திட்டத்தை தான் சொல்கிறாங்க. என்ன எம்ஜிஆர் என்ன வந்து இவங்க நாட்டை வந்து மக்களையும் காப்பாற்றினாருங்கிறது தெரியல. பரவாயில்ல, எம்ஜிஆருக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருந்துச்சு. அந்த கூட்டம் வந்து அன்னைக்கு எம்ஜிஆரை வந்து லைக் பண்ணுச்சு. ஆனால் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச திட்டம்னா இன்னைக்கு வரைக்கும் இவங்க சத்துணவு திட்டத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர வேற எதுனா சொல்கிறாங்களா? ஒரு முப்பது நாற்பது திட்டம் வந்து யார் பண்ணியிருக்கான்னு கேட்டு மக்கள்கிட்ட கேட்டால் மக்கள் சொல்லுவாங்க, நாட்டில் எவன் அரசியல் பண்ணியிருக்கேன், எவன் ஏதாவது பார்த்துருக்கேன் அப்படின்ட்டு.
அட, இது எல்லாத்தையும் மேலே எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா கள அரசியல் பண்ணிட்டு இருந்தார். மக்களை வந்து நேரடியாக வந்து சந்திச்சுட்டு இருந்தார்.
ம்
இவரை மாதிரி வந்து எல்லாரையும் பனையூருக்கே வந்து வரலாம் சொல்லலை.
பனையூரில் அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. அந்த வீட்டை விட்டு வெளியே வா முடியாசா இருங்க கலப்பணி.
எனக்கும் தெரியலங்க, பனையூரை சுற்றி தாங்க பல பேர் இருக்காங்க.
இவங்க வேற அடுத்து எம்ஜிஆர்லாம்
புதுசாக யார் கட்சி ஆரம்பித்தாலும் பனையூர் வந்துருங்கன்றாங்க. ஆல்ரெடி அங்கே வந்து பனையூர் ஓரத்தில் ஒருத்தர் வந்து பீச் ஹவுஸ் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
பனையூர்ல அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. ரைட், அவர் வந்து களை பண்ணிக்கலாம் வருவார், வந்து மக்களோட மக்களா வந்து ஒரு நாட்டை திருத்தும் ஒரு தலைவனா வந்து முன் வருவாருன்னு நினைக்கிறோம்.
வருவாரா பார்ப்போம்.
இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து முடிச்சுக்குவோம்.
ஓகே, வீடியோ பார்த்து எல்லாரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம வாட்ஸ்அப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.